அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. ஒரு அடியான் தன்னுடைய ஆத்மாவை, தன்னை முழுவதுமாக எப்பொழுது விளங்கிக் கொள்கிறானோ அப்பொழுது தன்னுடைய இறைவனை பற்றி விளங்கிக் கொள்வான் என்பதாக சொன்னார். ரப்புல் ஆலமீன் தன்னை பிரகடனப்படுத்தி சொல்லுகின்ற பொழுது தன்னால் படைக்கப்பட்ட அத்தனை விஷயங்களையும் எடுத்து காட்டுகிறான். அவனால் படைக்கப்பட்ட அத்தனையும், வானங்களை பற்றி, பூமிகளை பற்றி, மலைகளை பற்றி, மரங்கள், செடிகள், கொடிகள், நீர்நிலைகளை பற்றி எல்லாம் எடுத்து சொல்லுகிறான். அதனுடைய உற்பத்தி எப்படி ஆகிறது, அதற்கு உயிரோட்டத்தை நீங்கள் தருகிறீர்களா அல்லது நாம் தருகின்றோமா, இப்படி ரப்புல் ஆலமீன் தன்னுடைய சிஃபத்துகளை பற்றி, தன்மைகளை பற்றி முழுவதுமாக என்ன செய்கிறான், திருமறையில் சொல்லி காட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரப்பை விளங்க வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய மஹ்லூக்காத், அவனால் படைக்கப்பட்ட வஸ்துக்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி விளங்கிக் கொள்வது? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு சுவை. அல்லாமா இப்னு தைமிய்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே சொர்க்கம் என்பது ஒன்று இருக்கிறது. அந்த சொர்க்கத்தை அடையாத வரை நாளை மறுமை நாளில் உள்ள சொர்க்கத்தை இந்த அடியான் அடைந்து கொள்ள மாட்டான் என்பதாக சொன்னார். சீடர்கள் கேட்கிறாங்க, இது எந்த மாதிரியான சொர்க்கம் என்று. மாரிஃபத்துல் லில்லாஹ், அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்வது, அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்வது. இப்ப அல்லாஹ்னா யாரு? ஹாலிக், எப்பேற்பட்ட ஹாலிக்? உதாரணத்துக்கு நாம நம்மளுடைய நம்பிக்கையை பற்றி பேசுறோம். இந்த கண்ணை வச்சு நம்ம பார்க்கிறோம், வாய்களை நாவுகளை வச்சு பேசுறோம் இல்லையா, கை கால்களை பற்றி ஏதோ என்ன செய்யறோம், உழைக்கிறோம். ஆனா இந்த கை இதனுடைய வேல்யூ எவ்வளோன்றது நமக்கு தெரியும். இந்த காலினுடைய வேல்யூ, இந்த கால் எவ்வளவு தூரம் நடக்கும், எவ்வளவு ஆண்டு காலம் நடக்கும் அப்படின்றது தெரியும். இந்த கண்ணுடைய வேல்யூ, இது எவ்வளவு ஆண்டு காலம் ஒரு தோராயத்துக்கு தெரியும், கதிர் தெரியாது, முடிவு தெரியாது. ஒரு தோராயமா ஒரு 50 வருஷம் 60 வருஷம் அப்படின்ற கணக்கு அடிப்படையில் நாம. ஸோ இந்த 50-60 ஆண்டுகள் நம்மோடு இருக்கக்கூடிய இந்த ஜசதுகள், உடல் பிண்டங்கள், அது கொடுக்கக்கூடிய உழைப்பு, அதன் மூலமாக அதன் மீது நம்ம வைக்கக்கூடிய நம்பிக்கை, இந்த கையின் மீதும் காலின் மீதும் நம்முடைய பார்வையின் மீதும் நம்முடைய அறிவு சிந்தனை மீதும் வைக்கக்கூடிய நம்பிக்கை, ஒரு இது இதனுடைய முடிவு அப்படின்றத தெரிஞ்சிரு நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குது இல்லையா? இதையெல்லாம் படைத்தவனுடைய சிந்தனை எப்படி இருக்கும்? கரத்தை படைத்தவன், முழு உடம்பையும் படைத்தவன், இந்த முழு உடம்பும் ஆரோக்கியமும் உடம்பும் ஆரோக்கியத்தோடு இயங்குவதற்கு இந்த உலகத்தில் தேவையான காற்றுகளையும் நிழல்களையும் வெளிச்சங்களையும் சீதோசன நிலை அத்தனையும் படைத்திருக்கிறானே, அவனுடைய தன்மை சிஃபத்து எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும் என்பதனை சிந்தித்து பார்க்க சொல்லுகிறது குர்ஆன். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ உனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட உன்னுடைய ஜசதை, மன் அரஃப நஃப்ஸஹு, உன்னுடைய ஆத்மாவை உன்னுடைய நஃப்ஸை நீ விளங்கி கொண்டாலே இறைவனுடைய தன்மையை விளங்கி கொள்ள முடியும். இறைவனுக்கு முழுமையாக நீ உன்னை என்ன செய்ய அடிபணிய வைக்க முடியும் என்பதாக சொன்னார். அதான் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இந்த உலகத்துல ஒரு உலகம் இருக்கிறது, அந்த உலகத்திலே ஒரு சொர்ணம் இருக்கிறது, அந்த சொர்க்கத்தை எவன் ஒருவன் அடைந்து கொள்கிறானோ அவன் தான் நாளை மறுமையில். அதனால தான் அதை தான் சொன்னாங்க, மாரிஃபத்துலில்லா, அல்லாஹுவை விளங்கி கொள்ளக்கூடிய, அல்லாஹுவை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை என்பதாக. ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட அல்லாஹுவை எப்படி விளங்கி கொள்றது மாணவர்கள் கேட்கிறாங்க. அற்புதமாக ஒரு விளக்கம் சொன்னாங்களாம். தூஃப் அப்படின்னு ஒரு இலை இருக்குது, அந்த இலையை என்ன செய்யுமா? ஆடு சாப்பிடும், அதே மாதிரி பட்டுப்பூச்சி சாப்பிடும், அதே போன்று மான் சாப்பிடும், அந்த இலையை மாடு சாப்பிடும். இதெல்லாம் அந்த இலையை சாப்பிடக்கூடியதாக. இவங்க எப்படி விளக்குறாங்க அப்படின்னா, முதலாவதாக சொன்னாங்க, ஆடு சாப்பிடு, ஆடு சாப்பிட்டு அது சாணம் போட்டுறது, அது அந்த ஆட்டை மனிதன் உண்பதற்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்வது. ஒன்று அந்த அந்த இலை, அந்த தூஃப் என்ற இலை. ரெண்டாவது அந்த பட்டுப்பூச்சி, அது உணவாக உட்கொள்ளுது, அது பட்டாக ஒரு அலங்கார பொருளாக பட்டாக தன்னை வெளிப்படுத்து. அடுத்து சொன்னாங்க, மான் சாப்பிடுது இல்லையா, அந்த மான் வந்து கஸ்தூரி என்று சொல்லக்கூடிய உயர்தரமான வாசனை திரவியத்தை தன்னிலிருந்து வெளிப்படுத்துகிறது. அடுத்து மாடுன்னு சொன்னாங்க, அந்த மாடு சாப்பிட்டு என்ன செய்யுது, அது பால் என்று சொல்லக்கூடிய ஒரு தூய்மையான ஒரு பானத்தை என்ன செய்யுது, வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னாங்க. இதன் மூலமாக அல்லாஹனுடைய படைப்பை, அல்லாஹனுடைய தன்மையை நான் புரிந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க.
அதனால அல்லாஹ்வை விளங்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய படைப்புகளை விளங்கி கொள்வதன் மூலமாகத்தான் அல்லாஹ்வை, அவனுடைய மாரிஃபாவை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதனை குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தையும் பெரியோர்களுடைய சொற்களும் நமக்கு நினைவுபடுத்துகிறது. அதனால இயன்ற அளவு அவருடைய மஹ்லூக்காத்துகளை விளங்கி கொள்ளி, படைப்பினங்களை விளங்கி, இறைவனை முழுவதுமாக விளங்கி, அவனுக்கு முழுவதுமாக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹு தஆலா நம்மவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.